வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் உள் இடஒதுக்கீட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமல்படுத்த வேண்டும். உள் இடஒதுக்கீடு குறித்து விரைவில் போராட்டத்தை மேற்கொள்ள உள்ளதாக வன்னியர் கூட்டமைப்பின் நிறுவனர் சி என் ராமமூர்த்தி பேட்டி. சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் வன்னியர் கூட்டமைப்பின் தலைவர் சி என் ராமமூர்த்தி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் பேசும்போது, வன்னியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு நீண்ட நாட்களாக கேட்டு வருகிறோம். இந்த இடஒதுக்கீடு மக்கள் தொகையை அடிப்படையாக கொண்டதுதான். இடஒதுக்கீட்டை பொறுத்தவரை எம்பிசிக்கு இருபது சதவீதம், அருந்ததியருக்கு மூன்று சதவீதம், முஸ்லிம் மக்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் என இதுவரை தமிழ்நாட்டில் நடைமுறையில் உள்ள அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் வழங்கியதுதான். அதேபோல் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் வன்னியர்களுக்கும் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் உள் இடஒதுக்கீடு வழங்கியது. இதுவரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்று கணக்கெடுப்பின்படி இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. இருப்பினும் வன்னியர்களுக்கு மட்டும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பிறகு கொடுக்க வேண்டும் என்று சொல்வது எப்படி சமூக நீதியாக இருக்கும்? மீண்டும் வன்னியர்களுக்கான உள்ஒதுக்கீடு பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை தமிழக அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும். ஆனால் இதை பற்றி ஏன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாய் திறக்க மறுக்கிறார்? பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை மீண்டும் வழங்க வேண்டும் என்று வழக்கு தொடர்ந்தும் ஒன்பது ஆண்டு காலம் நீதிமன்றம் செல்லியும் நடைமுறைப்படுத்தவில்லை. வன்னியர்களுக்கான உள்ஒதுக்கீடு குறித்து விரைவில் போராட்டத்தை மேற்கொள்ள உள்ளோம். தமிழகத்தில் எழுபத்தாறு நலவாரியம் சமுதாயம் சார்ந்திருக்கிறது. வன்னியர் சமுதாயத்திற்கு வாரியம் வேண்டும் என்று வழக்கு தொடர்ந்ததாகவும், இந்த இடஒதுக்கீடு தொடர்பாக இரண்டாயிரத்தி பத்தில் தான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இரண்டாயிரத்து பன்னிரண்டில் நீதிமன்ற ஆணையை பெற்றதாகவும், ஆனால் பாமக நிறுவனர் ராமதாஸ் மூலம்தான் இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அப்போது கிடைத்ததாகவும் தவறான தகவல்களை பாமக கட்சியினர் கூறுவதாக பேசிய அவர், அரசியல் காழ்ப்புணர்ச்சியை தவிர்த்து வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் உள்ஒதுக்கீட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமல்படுத்த வேண்டும் என்றும் கூறினார்.
அச்சு ஊடகப் பிரிவினுடைய படக்குழுவினரோடு சேர்ந்த அனைவருக்கும் வன்னியர் கூட்டமைப்பின் சார்பாக என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் இந்த கூட்டமைப்பு என்பது நீண்ட நெடிய பயணமாக வன்னியர் சமுதாய முன்னேற்றத்திற்காக கல்வியில், பொருளாதாரத்தில், வேலை வாய்ப்பில் கிடைக்க வேண்டும் என்று நீண்ட நெடிய சட்ட போராட்டத்தை நிகழ்த்தி அதில் எல்லாத்தையும் வெற்றி கண்டிருக்கிறோம். முதலாவதாக நீங்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு என்பது கலைஞர் அவர்கள் ஆட்சி செய்கின்ற காலத்திலே அவருடைய காலத்தில் அந்த ஆட்சியை எதிர்த்து இடஒதுக்கீடு எங்களுக்கு நீங்கள் வழங்க வேண்டும் என்று சொல்லி, ஏனென்றால் இருபது சதவீத ஒதுக்கீடு வழங்குகின்ற பொழுது அவர் நூத்தி எட்டு ஜாதிகளை சேர்த்து வழங்கினார்.
அப்பொழுது கூட அவர் ஒன்று சொன்னார், நான் ஒரு கனி கொடுத்திருக்கிறேன், இந்த கனி புளித்தால் மாற்றி தருகிறேன் என்று சொன்னார். நூத்தி எட்டு ஜாதி இருக்கின்ற பொழுது எங்களுக்கு கொஞ்சம் கணிசமாக கிடைத்தது இடஒதுக்கீட்டிலே, வேலை வாய்ப்பிலே, கல்வியிலே. பிறகு எட்டு ஜாதிகள் அதிலே சேர்க்கப்பட்டு நூத்தி பதினாறு ஜாதிகளாக அதிகமாக்கப்பட்ட பொழுது எங்களுக்கு மூன்று சதவீத ஒதுக்கீடு கூட எங்களுக்கு கிடைக்கவில்லை. இதை காரணம் காட்டிதான் கலைஞர் அவர்கள் ஆட்சி செய்கின்ற முதல் முதல்வராக இருக்கின்ற பொழுது வழக்கு தொடுத்தோம். அந்த வழக்கிலே உயர்நீதிமன்ற நீதிபதி எல் பி தர்மராவ் அவர்கள் இந்த இடஒதுக்கீட்டை ஏன் உங்களுக்கு வழங்க மாட்ட மறுக்கிறார்கள் என்று சொல்லி, நீங்கள் ஒரு பெட்டிஷனை போடுங்கள், இந்த ஆட்சியை நான் டிஸ்மிஸ் செய்கிறேன் என்று சொல்லி ஓப்பன் கோர்ட்ல நீதி அரசரே அவர்கள் வந்து கேட்டார்கள். அதுக்கப்புறம் ஒரு ஆட்சி முடிந்தது. அடுத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஜெயலலிதா தலைமையிலே நடந்த பொழுது அவங்க தான் முதல் முதல்ல அரசாணை பிறப்பித்து பேக்வேர்டு கமிஷனுக்கு அனுப்பி, பேக்வேர்டு கமிஷன் தான் மாற்றி அமைக்க முடியும் இடஒதுக்கீட்டை பொறுத்தவரையில. இந்த அரசியல் அமைப்பு சட்டப்பிரகாரம் இடஒதுக்கீட்டை மாற்றி அமைக்கக்கூடிய அதிகாரம் படைத்த ஒரே அமைப்பு இந்த பேக்வேர்டு கமிஷன். இந்த பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை செய்தது. அது வந்து என்ன பண்ணாங்க, இந்த நூத்தி பதினாறு ஜாதியை மூன்றாக பிரித்து வன்னியர்கள் பார்ட் ஏ பார்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீத ஒதுக்கீடு. அதற்கடுத்து தொண்ணூத்தி மூன்று ஜாதிகள், அதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சீர்மரபினர், கள்ளர், பிரமலை கள்ளர் உள்ளிட்ட நாடோடிகள் உள்ளிட்ட அந்த ஜாதிகளுடைய தொகுப்பாக அவர்கள் இருக்கின்ற தொண்ணூத்தி மூன்று ஜாதிக்கு ஏழு சதவீத ஒதுக்கீடு. எஞ்சிய இருபத்தி ரெண்டு சமுதாயத்தை சார்ந்த அம்பலக்காரர்களிலிருந்து இசைவேளாளர்கள் உள்ளிட்ட இருபத்தி ரெண்டு பேருக்கு அவர்கள் இரண்டரை சதவீதம் வழங்கினார்கள். இது அங்கேருந்து வந்தது. அப்ப என்ன கேட்டாங்கன்னா, கேட்கும்போது இது ஒரு கான்பிடென்சியல் ரிப்போர்ட், இதை நாங்கள் உங்களுக்கு கொடுப்பதற்கில்லை என்றெல்லாம் சொன்னார்கள். திரும்ப அப்பொழுது வந்து நீதி அரசராக இருந்த கவுல் அவர்கள், சீஃப் ஜட்ஜஸ் ஆஃப் தமிழ்நாடு, அவர் என்ன பண்ணாரு, இதை உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பதினைந்து நாளிலே கொடுக்க வேண்டும் என்று ஃபைனல் ஆர்டர், இறுதியானையை பிறப்பித்தார். இது எல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்த பொழுது அவர்கள் இந்த ஜெயலலிதா அவர்கள் வந்து அவருக்கு உடல்நலக் குறைவு, அப்புறம் வந்து அவர் கோர்ட்டு பெயில் ஜெயிலுன்னு இருந்த காரணத்தினால அப்ப நடக்காம போச்சு. அந்த ஆர்டர் அவர் தான் போட்டாரு. அதுக்கப்புறம் வந்து என்ன நடந்தது என்று சொன்னால், அந்த பேக்வேர்டு கமிஷன் கரெக்டாக பரிந்துரை செய்த பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை திரும்ப நீங்கள் வந்து செயல்படுத்த வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி நான் வழக்கு தொடுக்கிறேன். இந்த ஆட்சியை நீங்கள் டிஸ்மிஸ் செய்யுங்கள், எந்த ஆட்சியாக இருந்தாலும் பரவாயில்லை, எங்களுக்கு வந்து கிடைக்கவில்லை என்று சொன்ன பொழுதுதான் அன்றைக்கு அந்த இடஒதுக்கீட்டிற்காக அரசாணை பிறப்பித்து அங்கே சட்டமன்றத்திலே வைத்து ஒரு பைசா செலவில்லாத திட்டம் அது. இது ஏற்கனவே இருப்பதை பகிர்ந்தளிப்பதுதான். ஆனால் அவர்கள் வழங்கினார்கள். இது போராட்டம் செய்வதனாலே எந்த மாநிலத்திலும் இது நிலைக்காது. நிறைய பேர் சொல்றாங்க போராட்டம், பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை எது எடுத்தாலும் சரி. நீங்க ராஜஸ்தான்ல குஜாரின மக்கள் அதே மாதிரி அவங்களுக்கு பதினாலு சதவீத ஒதுக்கீடு கொடுத்தார்கள். போராட்டம் பண்ணதை எதிர்கொள்ள முடியாத அந்த மாநில அரசு பேக்வர்டு கமிஷன் பரிந்துரை கேட்காமலே அவங்க கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு ஆந்திராவில பத்து சதவீத ஒதுக்கீடு முஸ்லிம்களுக்கு கொடுத்தார்கள். யாரு பேக்வர்டு கமிஷன் பரிந்துரை இல்லாமல். அதற்கு அடுத்து மராட்டாவிலே பதினாறு சதவீத ஒதுக்கீட்டை அவர்கள் வழங்கினார்கள். இதையெல்லாம் உச்ச நீதிமன்றம் சென்ற பொழுது அவர்கள் கேட்ட முதல் கேள்வி, பேக்வர்ட் கமிஷன் பரிந்துரை எங்கே? பேக்வர்ட் கமிஷன் பரிந்துரை இல்லாததுனால அத்தனையும் என்ன பண்ணாங்க, கொடுத்ததெல்லாம் நிறுத்திட்டாங்க. அது நடைபெறவே இல்லை, யாருக்கும் ஒதுக்கீடு கொடுக்கப்படவே இல்லை. சோ இது எதற்கு நான் இங்கே சுட்டி காட்டுகின்றேன் என்று சொன்னால், பேக்வர்டு கமிஷன் பரிந்துரை செய்தால்தான் செய்ய வேண்டும். இது நீதிமன்றத்தினுடைய ஆணை, நீதிமன்றம் சொன்னதைத்தான் நாங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்கிறோம். இது நிறைய பேர் என்னன்னா பன்னீர் கொடுத்துட்டாங்க, மற்ற சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் ராமதாஸ் ஏதோ போராட்டம் செய்ததனாலே இது வந்துவிட்டது என்று ஒரு போலியான தோற்ற பிம்பத்தை அவர்கள் தோற்ற தோற்ற பொலிவை உருவாக்கி மற்ற சகோதர சமுதாயத்திடம் ஒரு தவறான கண்ணோட்டத்தையும் தவறான ஒரு எண்ணத்தையும் அவர்கள் உருவாக்கி விட்டார்கள். அதற்கு நடந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு முதல் நாள் இப்போ வந்து அறிவிப்பு வருது, நான் கோர்ட்டுக்கு போய் போயிட்டேன், நோட்டீஸ் நீதிமன்றத்தின் வாயிலாக எல்லாருக்கும் அனுப்பி ஆகிவிட்டது. அனுப்பியான உடனே அந்த ஆட்சி டிஸ்மிஸ் ஆயிடும், அதுக்குள்ளதான் வந்து எடுக்கிறாங்க. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, பிப்ரவரி ரெண்டுல போட்ட கேஸு இருபத்தி நாலு அந்த வருகின்ற பொழுது காலையிலேயே அது பண்ணியிருப்பாங்க. ஒன்பது காலையில பண்ணுகின்ற பொழுது அவர் தா பாண்டியன் அவர்கள் எம்எல்ஏ இருந்தார், எம்பியா இருந்தவர், அவர் இறந்து விட்டார். அதனால அந்த சட்டமன்ற அவை கூட்டத்தை மூன்று மணிக்கு ஒத்தி வைக்கிறார்கள். வந்த உடனே முதல் அலுவலாக இதை எடுத்து பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை சொல்லுகிறார்கள். இது வந்து நடைமுறைப்படுத்தப்படுகிறது. எதுக்கு இதை நான் சுட்டி காட்டுகிறேன் என்று சொன்னால், ஒன்பது ஆண்டு காலம் இது நீதிமன்றம் சொல்லி பேக்வர்டு கமிஷன் பரிந்துரை பண்ணி இந்த கிடப்பிலே போடப்பட்டது எல்லா அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். ஆனால் எல்லா அரசியல்வாதிகளும் வன்னியர் மீது அரசியலை தான் காழ்ப்புணர்ச்சியை காட்டுகிறார்களே தவிர, இது நீதிமன்றம் சொன்னது, நீதிபடி நீதிபடி தான் நம்ம கேட்கிறோம். இப்ப இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க, இந்த தமிழக அரசு எல்லாரும் ஆண்டவங்க இருக்கிறாங்க. Kaveri issue, Palar issue, Mullai Periyar issue எல்லாம் கோர்ட்டு தான் தீர்ப்பு கொடுத்தது. அதை வந்து நடைமுறைப்படுத்தவில்லை என்று கேட்கிறீர்கள். உங்களுக்கு எங்கே தார்மீக பொறுப்பு இருக்கிறது? அதுவும் நீதிமன்றம் சொன்னதை தானே நீங்கள் செய்திருக்க வேண்டும். அதை செய்யவில்லை. ஆனால் இன்றைக்கு அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இங்கிருந்து போகுது. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனவொடனே சுப்ரீம் கோர்ட் தெளிவாக என்ன சொல்லி இருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் இந்த கணக்குகளை தாருங்கள், என்ன கணக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அறிவியல் பூர்வமாக நீங்க வந்து சயின்டிபிக் அரைவல் ஒரு கணக்கு கேட்டாங்க. அந்த சயின்டிபிக் அரைவல் கணக்கு என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க அண்ணா யூனிவர்சிட்டிக்கு அனுப்புறாங்க, ஐஐடி சென்னைக்கு அனுப்புறாங்க. இவங்களுக்கு எப்படி கொடுக்கலாம், எவ்வளவு ச-, சதவீதம் கொடுக்கலாம் என்று உங்களுடைய பரிந்துரையை கொடுங்கள் என்று கேட்கின்ற பொழுது இவங்க என்ன சொல்லிட்டாங்க, நாங்க இந்த மாநிலத்தில் இருக்கிறோம், அதனால வந்து எங்களை தவிர்த்துருங்க அப்படின்னு சொன்ன உடனே அது வந்து நார்த்துக்கு போயிட்டு அங்கேருந்து வந்தாச்சு. இன்றைக்கு எல்லா தரவுகளும் தயாராக இருக்கிறது, கரெக்டா இருக்குது. நீங்க எப்ப வேணாலும் கொடுக்கலாம். நாங்க எங்களுக்கு அதிகமா வேண்டாம், எங்களுக்கு பலாக்கா வேண்டாம், இன்றைக்கு கிடைக்கின்ற கலாக்கா போதும். இது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கொடுக்க வேண்டும் என்று எல்லோரும் கேட்கிறார்கள், தப்பேதும் இல்லை. ஆனால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் அவர்களுக்கு கொடுக்க முடியுமா என்ற சட்டம் இருக்கிறதா? சட்டம் இல்லை. இப்போது வந்து இதுல பீகார்ல பண்ணாங்க, எவ்வளவு பண்ணாங்க? அவங்க வந்து ஐநூறு கோடி செலவு செஞ்சாங்க, பதிமூணு கோடி மக்களை கணக்கெடுத்தாங்க, எல்லாம் பண்ணிட்டு அது செல்லுபடியாகாதுன்னு சொல்லிட்டாங்க. அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சா போன உடனே பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை இல்லைன்னு சொல்லிட்டு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்ப எல்லா மாநிலத்திலும் எடுக்கிறாங்க. இது என்னன்னா, இது ஒரு ஃபேஷன் மாதிரி ஆயிட்டு அரசியல்ல. போன ஜாதி வாரி கணக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்க, நாங்க வேணாம்னு சொல்லலை, ஆனா எங்களுக்கு கொடுக்க வேண்டிய இந்த கலாக்காயை கொடுங்க. நீங்க வந்து எப்பயாவது வந்து சட்டம் திருத்தி கொடுக்கும்போது கொடுங்க. அதெல்லாம் உடனடியாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. எல்லாரும் என்ன தப்பா நினைக்கிறாங்க, பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இவங்களுக்கு ஒரு ஜாதிக்கு மட்டுமே கொடுத்துட்டா எப்படின்னு கேட்கறாங்க. ஆனால் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் என்பது இந்த மக்கள் தொகை அடிப்படையாக வைத்துதான். நைன்டீன் தேர்ட்டி ஒன் சென்சஸ் தான் கடைசியாக எடுக்கப்பட்ட ஜாதிவாரி கணக்கெடுப்பு. எல்லாரும் என்ன பண்றாங்க, அது பழைய காலத்துது. அந்த பழைய கால கணக்கை வைத்துத்தான், ப்ரொஜெக்டட் ஃபிகர்ஸ் வைத்துத்தான் அருந்ததியருக்கு கொடுத்திருக்கிறார்கள், இஸ்லாமியர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் மூன்று சதவீதம், அருந்ததியருக்கு மூணாவது. இப்ப வந்து சுப்ரீம் கோர்ட்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்போ வேறு எதுவும் இல்லாத பொழுது அதுதானே உங்களுக்கு வந்து பழசுல புதுசு என்ன, இதுதான் அவைலபிள், லேட்டஸ்ட் அதுதான், அதை வந்து ஏற்கனவே வாங்கிட்டாங்க. இதற்கிடையில் தமிழக அரசு என்ன பண்ணாங்கன்னா, முதல்ல பேக்வேர்டு கமிஷனுக்கு ஒரு மூன்று மாத அரசாணை பிறப்பித்தார்கள், நீங்க வந்து தயார் பண்ணி கொடுங்க. அடுத்தது ஆறு மாசம், அடுத்தது ஆறு மாசம், அடுத்தது ஒரு வருஷம். இப்ப ஜூன் பன்னெண்டுல இருந்து இன்னொரு வருஷம், இது வந்து அடுத்த வருஷம் தான் அவங்க கேட்கறதுக்கு இருக்கும். ஆனா இவர்கள் என்றைக்கு கேட்டாலும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு முன்னாக இவர்கள் எவ்வளவு பேர் படித்திருக்கிறார்கள் கல்வி அறிவிலே, எம்பிசியில வந்து கணக்கெடுத்தாங்க. சோப்ரா என்ற அடிஷனல் செக்ரட்டரி ஐஏஎஸ் அதிகாரி இதற்காக நியமனம் பண்ணி ஐந்து ஆண்டுகள் தான் அரசிலிருந்து எடுத்து கொடுக்க சொன்னாங்க. ஆனா அவர்கள் பத்தாண்டுகள் எடுத்து கொடுத்திருக்கிறார்கள். பத்தாண்டுகள் எடுத்து கொடுத்ததுல இவங்க என்ன சொல்றாங்க, வன்னியர்கள் இது இதுல வந்து இருபத்தி மூணு சதவீதம், அதுல பதினாறு சதவீதம், இதுல பதினோரு சதவீதம். இதெல்லாம் வந்து காதுல காகிதப்பூ சுத்திட்டு மறக்குதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு. எங்களுக்கு தேவையில்லைங்க, இன்னொருத்ததை எங்களுக்கு தேவையில்லை. நீதி எ-, எது சட்டப்படி எது நிற்கும்? பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை தான், அதை தான் கேட்கிறோம். இந்த ஒரு ஜாதிக்கு இவ்வளோன்னு சொல்றாங்க. இப்போ எஸ்சியில எவ்வளவு பேர் இருக்காங்க? எழுபத்தாறு ஜாதி இருக்குது. அதுல மூன்று இது வந்து அருந்ததியருக்கு போயிடுது, மீதி பதினஞ்சு சதவீதம். அந்த எழுபத்தாறு ஜாதிகளுக்கு அவங்க மக்கள் தொகை ஏற்றார் போன்று எவ்வளவு கொடுக்குறாங்க? பதினைந்து. ஆனா அதே மாதிரி ஷெட்யூல் ட்ரைப்ஸ் எவ்வளவு இருக்கிறாங்க? முப்பத்தி முப்பத்தாறு ஜாதிகள் இருக்கிறாங்க. அந்த முப்பத்தேழு ஜாதி இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து முப்பத்தேழு ஜாதி இவ்வளவு இருக்குதே, அவங்களுக்கு ஏன் ஒரு பர்சன்ட்? அவங்க மக்கள் தொகை எவ்வளவுதான்? ஸோ இது எல்லாம் நடைமுறை நாடெங்கும் இருக்கிறது. இங்க வந்து பெரியார் மண் எல்லாம் நாங்க சொல்றோங்க, இங்க வந்து இதை செய்ய மறுக்கிறார்கள். ஏன் மனசு இல்லை என்பதுதான். இதற்கான வழக்குகள் என்பது ஒன்னு ரெண்டு வழக்கு இல்லை, தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக போட்டு எல்லாத்தையும் வாங்கி வச்சு கொடுத்திருக்கிறோம். இதை இந்த அரசு செய்ய வேண்டும். ஏன் காலம் தா-, தாமதப்படுத்துகிறது? ஒரே ஒரு கேள்வி, பேக்வர்டு கமிஷன் அனுப்புங்கன்னு சொன்னா அனுப்பிடலாம், ஒரு பைசா செலவில்லாமல் இந்த திட்டத்தை செயல்படுத்தலாம். ஆனால் சமூக நீதி என்று சொல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், சமத்துவம் என்று சொல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், சாமானியனுக்கான கட்சி என்று சொல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராகவும் இன்றைக்கு முதலமைச்சராகவும் இருக்கிறவர் இதை பற்றி ஏன் வாய் திறக்க மறுக்கிறார்? செய்யணும், முதல்ல சொன்னாரு, ஆனால் செய்யவில்லை. இந்த வன்னியர் பெருங்குளத்தினுடைய நீண்ட நாள் கோரிக்கை அது, அதை அவர் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.